அயோத்தி ராமர் கோவிலில் இறுதிக்கட்ட கட்டுமான பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. பிரசித்தி பெற்ற அயோத்தி ராமர் கோவில் குடமுழுக்கு கடந்த ஆண்டு ஜனவரியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோவிலில் எஞ்சியிருந்த கட்டுமான பணிகள் தீவிரமாக நடைபெற்றன. இதனிடையே கர்ப்ப கிரகத்தின் முதல் தளத்தில் ராம் தர்பார், உச்சியில் கோபுர கலச பணிகள் நிறைவு பெற்ற நிலையில் முழு கட்டுமானத்தையும் இம்மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் நிறைவு செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அடுத்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி கோபுர உச்சியில் காவி கொடியை பிரதமர் மோடி ஏற்றி வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நூற்று அறுபத்தோரு அடி உயரம் கொண்ட கோபுரத்தின் உச்சியில் அமையவுள்ள நாற்பத்தி இரண்டு அடி உயர கம்பத்தில் கொடியேற்றப்பட உள்ளது. கேரளாவில் எழுத்தாளர் அருந்ததி ராயின் புத்தகத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. கடந்த மாதம் எழுத்தாளர் அருந்ததி ராயின் Mother Mary Comes to Me என்ற புத்தகத்தை பென்குயின் பதிப்பகம் வெளியிட்டது. இந்த புத்தகத்தின் அட்டை படத்தில் எழுத்தாளர் அருந்ததி ராய் புகைப்பிடிப்பது போன்ற புகைப்படம் இடம்பெற்றிருந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ராஜசிம்மன் என்ற வழக்கறிஞர் கேரள உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் எழுத்தாளர் அருந்ததி ராய் புகைப்பிடிப்பதை போற்றுவதாகவும் பெண்கள் மத்தியில் தவறான செய்தியை பரப்புவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த பொதுநல மனுவை கேரள உயர்நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டது. அப்போது ஆஜரான பதிப்பாளர் தரப்பு புத்தகத்தின் பின் அட்டையிலேயே புகைப்பிடித்தலுக்கு எதிரான வாசகம் உள்ளது என்பதை சுட்டிக்காட்டியது. இதனையடுத்து பொதுநல வழக்கை தாக்கல் செய்த வழக்கறிஞரை கடிந்து கொண்ட நீதிமன்றம் முழுமையாக பார்க்காமலேயே எதற்கு பொதுநல மனு தாக்கல் செய்தீர்கள் என கேள்வி எழுப்பியது. பின்னர் சுய விளம்பரத்திற்காக பொதுநல மனுவை பயன்படுத்தக்கூடாது என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்தது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.